வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். 2024 வருஷம் பிறந்துருச்சு. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அத்தனையும் கிடச்சி குடும்ப சுகம் கிடைத்து செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். 2024 ஆங்கில புது வருடத்துக்கு நாங்கள் புது வருடம் தொடங்கினதுக்கப்புறம் தான் வீடியோ போடுறோம். அதனால் அதுக்கு தாமதமாக தான் உங்களுக்கு வீடியோ வரும், தவறாக நினச்சிக்காதீங்க. பொதுவாகவே இந்த பொது பலன்கள் பார்க்குறது சரியா தவறா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த பொது பலன்கள் ரெடிமேடு சட்டை மாதிரி, ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. 10 வயசு குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கேட்குறோம் அப்படின்னா எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி உடல்வாக இருக்காது. ஒரு குழந்தை குண்டாக இருக்கும், ஒரு குழந்தை குட்டையாக இருக்கும், ஒரு குழந்தை நெட்டையாக இருக்கும். இந்த பொது பலன்களை யார் பார்க்கலாம் யார் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தனி மனித ஜாதகம் இருக்கணும், தயவு செய்து பொது பலன்களை பார்க்காதீங்க. உங்களோட தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் இதெல்லாம் லக்கணத்தை அடிப்படையாக வச்சு பார்த்து அந்த தசா புத்தி அந்தரநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் துல்லியமான 100% பலன்களை எடுத்து பார்க்க முடியும். ஆனால் அந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் யார் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்களுக்கு ஜாதகமே சின்ன வயசுலேருந்து கிடையாது, இல்லை வயோதிகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஞாபகம் இல்லை, ராசி மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், இல்லை ஜாதகத்தை தொலைச்சிட்டோம் ராசி தெரியும், இல்லை நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த பொது பலன்களை பாருங்கள். இந்த பொது பலன்கள்ங்கிறது 100ல் 20 அல்லது 30% மட்டுமே எல்லா மனிதரோட வாழ்க்கையில பொருந்தி போகும். தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசை, புத்தி, அந்தர்நாதன் எப்படி இருக்கிறாரு, அவர் கோச்சாரத்தில் இப்போ எப்படி இருக்கிறார், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது மட்டுமே துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். மனதில் இருந்து தான் எண்ணங்கள் பிறந்து செயலாக்கம் அடைகிறதுனால மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு தான் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi, ஆண்டு வருட பொது பலன்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா அந்த உடம்புக்காகவும் இந்த மனதுக்காகவும் தான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்கிறதுனால சந்திரனை அடிப்படையாக வச்சு, அதாவது ராசி அடிப்படையாக வச்சு தான் இது மாதிரி பொது பலன்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம் மட்டும்தான் பிரதானமான விஷயமா எடுத்துக்கணும். லக்னம் கெட்டு போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சிருக்கிறாரு, அல்லது லக்னத்திலே பாவகிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ராசியாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். அப்போ மனம்தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த மனது கெட்டு போகாமல் இருந்துச்சுனாவே தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிடுவாங்க. மனிதனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயமும் 9 கிரகத்துடைய கதிர்வச்ச ஆகர்ஷண சக்தியை வாங்கி தான் மனிதன் இயங்குறான். அப்படிங்கிறதுனால மனிதனை இயக்கக்கூடிய கிரகங்களை வச்சு நம்ம பொது பலன்களை நம்ம எடுக்கிறோம். இந்த பூமியில் நம்ம பிறக்கிறதுக்கான முழுமையான காரணமே நம்ம கர்ம வினை அனுபவிக்கிறதுக்காக மட்டும்தான். அப்போது நம்ம வாழ்க்கையில் கர்ம வினை அனுபவிக்க வந்திருக்கக்கூடிய நம்மளுக்கு எல்லா விஷயம் சிறப்பாக நல்லதாகவே நடக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில் 90% விஷயங்கள் ஏற்கனவே மேலான விருப்பத்தினால் தீர்மானிக்கப்பட்டு திட்டமிட்டபடி நடக்கின்றன. காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. அப்போ நடக்கிற அத்தனை விஷயமும் உங்களால் தான் நீங்கள் நடக்குதுன்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய 90% பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே திட்டமிட்டபடி கர்ம வினையின் அடிப்படையில் மட்டுமே நடக்குது. 10% விஷயத்தை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் திருத்தி அமைக்க முடியும். எல்லா விஷயத்தையும் திருத்தி அமைக்க முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தில் மாற்றக்கூடிய விதி, மாற்ற முடியாத விதின்னு ரெண்டு விதி இருக்குது. இந்த மாற்றக்கூடிய விஷயம் 10% மட்டும்தான், மாற்ற முடியாத விஷயம் 90% இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், வெற்றி, தோல்வி, நல்லது, கெட்டது, கணவன், மனைவி, குழந்தை, எல்லா விஷயம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களை மட்டுமே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. உண்மையாலுமே காலத்துக்கு சரி தவறு கிடையாது, காலத்துக்கு மறதி கிடையாது. காலத்துக்கிட்ட நீங்கள் எந்த விஷயத்தை கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை இரட்டிப்பாக்கி உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அதனால தான் நியூட்டன்லால் சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு வினைக்கும் சம அளவிலான எதிர்வினை உண்டு. அப்போ உண்மையாலுமே இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக எந்த விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை உங்களுக்கு பிரபஞ்சம் ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல நோக்கமாக இருந்து நன்றி உணர்வோட எல்லா உயிர்களும் நம்ம உயிர் தான் நினச்சி நீங்கள் நல்லது செய்ய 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 உங்கள் உயிர் மிக மேன்மையான நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். ஏழரைச்சனை பார்த்து படித்தவங்களிருந்து பாமர மனிதர்கள் வரைக்கும் பயப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் அறத்தின்படி நேர்மையான முறையில் மனிதர்கள் வாழ்ந்ததுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே தப்பான வழியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அவங்களே உணர்றதுனால இந்த ஏழரைச்சனி வரும் பொழுது நம்ம செய்த அத்தனை கர்ம வினையும் இப்போ நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால எல்லாருமே பயப்படுறோம். உண்மையாலுமே ஏழரைச்சனி யாருக்கு கெடுக்கும் யாருக்கு கெடுக்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்து அந்த சந்திரன் பாவ கிரகத்துடைய தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஏழரை சனியினால எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi இதெல்லாம் உலகத்துக்கே பொதுவானது. அப்போ உலகத்தில் 800 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா மேச ராசிக்கோ அல்லது மிதுன ராசிக்கோ நாங்கள் ஒரு பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னு நிச்சயமாக கிடையாது. அப்புறம் எதுக்கு தனி மனித ஜாதகம்? தனி மனித ஜாதகம் இல்லாதவங்களுக்காக மட்டும்தான் இந்த பொது பலன்கள்லாம் அந்த காலத்தில் சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது 800 கோடி மக்களுக்கும் பொதுவான விஷயம். இந்த பொது பலன்களுக்கும் தனி மனித ஜாதகத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பொது பலன்கள். தனி மனித ஜாதகங்கிறது அப்படி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது. அப்போ தனி மனித ஜாதகம் மட்டுமே 100% துல்லியமானது. பொது பலன்கள் அப்படிங்கிறது 20-30% மட்டுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பொருந்தி போகும். இந்த பொது பலன்கள் பொதுவான பலன்களாக இருக்கிறதுனால தனி மனித ஜாதகம் இருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு ஒரு காரியத்தை செய்யுங்க. இந்த பொது பலன்களை நம்ம வாழ்க்கையில் எப்படி பொருத்தி பார்த்துக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் மிக மேன்மையாக நல்லபடியாக நடக்கும், கெட்ட விஷயங்கள் குறைச்சி நடக்கும். இதே உங்கள் தனி மனித ஜாதகத்தில் 6 கூடைய 8 கூடைய 12 கூடைய தசை புத்தி நடக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுனால நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாகவும் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் குறைச்சி நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ யோக தசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது அங்கே கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதே அவயோக தசை நடக்கும் பொழுது 6 கூடிய 8 கூடிய 12 கூடிய திசைகள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறைச்சும் கெட்ட விஷயங்கள் ஜாஸ்தியாக நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. 2024 வருடம் 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலாபலன் நடக்க போகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடக்கோள்களை வச்சு தான் நம்ம கணிக்க போகிறோம். வருடக்கோள்கள்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு சுமார் 2.5 வருஷம் ஆகும். அதே மாதிரி குரு ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வருட காலம் சுமார் ஆகும். அதே மாதிரி ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் 18 மாதம் 1.5 வருஷம் ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஆகும். இதில் ராகு கேது சனி எங்கே இருக்கோ அதே இடத்துல அதே ராசியில் அப்படியே இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் மாறாமல் இருக்கிறதுனால இதை வச்சு நம்ம பலன் எடுக்க போகிறோம். வருடக்கோள்களில் குரு மட்டும் மேச ராசியிலிருந்து வரக்கூடிய குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி மதியம் சுமார் 12:48 திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போறார். அப்போ இந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை முற்பகுதி பலன்கள் நம்ம எடுத்துக்கலாம். மே 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை பிற்பகுதி பலன்களும் நம்ம எடுத்துக்கலாம். ஜோதிட சாஸ்திரங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல். எல்லாத்தையும் கரைச்சி குடிச்ச ஜோதிடர்கள் யாருமே கிடையாது. ரெண்டாவது, ஜோதிடர்கள் யாருமே கடவுள் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். உங்களுக்கு அவயோக தசைகள் நடக்குது அப்படின்னா நல்ல ஜோதிடர்களை கண்டிப்பாக பிரபஞ்சம் சந்திக்கவே விடாது. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாமல் பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் எங்களோட வேலை. அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ச்சி ஆதரவு கொடுக்க கொடுக்க நல்ல விஷயங்களை கண்டிப்பாக அந்த சேனல் மூலிமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. தலைமை பண்பும் அதிகாரமும் ஆளுமை திறனும் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, 2024ஆம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிம்ம ராசிக்கு கண்டகச்சனி நடந்துட்டு இருக்குன்னு வேற சொல்கிறாங்க. இதை நம்புறதா வேண்டாமா? உண்மையாலுமே கண்டகச்சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, எந்த சனி வேணால் நடக்கட்டுமே, உங்கள் தனி மனித ஜாதகம் எதுக்கு இருக்குது? அந்த தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசைகள் நடந்தால் நீங்களாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சந்திரன் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் கெட்டு போகிற நேரத்தை தான் நம்ம ஏழரை சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனின்னு சொல்கிறோம். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் ரொம்ப வலுவாக இருக்குன்னு வச்சுக்கோமே. நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருக்கீங்க, பௌர்ணமிக்கு அருகாமையில் பிறந்திருக்கிறீங்க. அந்த சந்திரனை சுபர்களாக இருக்கக்கூடிய குருவோ சுக்கிரனோ பார்க்குறார், இல்லை குருவோ சுக்கிரனோ இணைஞ்சிருக்கிறார். இப்போது அந்த சந்திரன் வலுவாக இருக்கிறதுனால தீர்க்கமான முடிவெடுத்து உங்கள் காரியத்தை அத்தனையும் சிறப்பாக தான் செய்வீங்க. அப்படிங்கிறதுனால கண்டகச்சனி உங்களுக்கு பாதிக்காது. யாருக்கு அப்போ கண்டகச்சனி பாதிக்கும்? 6 கூடைய 8 கூடைய தசா புத்தி ஒருத்தருக்கு நடக்குது, அவங்களுக்கு சந்திரன் கெட்டு போய் இருக்குது, சூரியனோட சேர்ந்து அமாவாசை யோகத்தில் இருக்குது. அதுலேயும் ஒரு விதி விலக்கு இருக்குது. சித்திரை மாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, அதை அமாவாசைன்னு எடுத்துக்கூடாது. சித்திரை மாதத்தில் சூரியன் உச்சமாக இருப்பார், அதற்கு அருகாமையில் சந்திரன் போகும் பொழுது அங்கே நீங்கள் அமாவாசைன்னு எடுத்துக்கூடாது. வைகாசி மாதம் சந்திரன் உச்சமாக இருப்பார், அந்த இடத்துக்கு பக்கத்தில் சூரியன் வரும் பொழுது அதை அமாவாசைன்னு எடுத்துக்கூடாது. ஆவணி மாதத்தில் சூரியன் ஆட்சியாக இருப்பார், அந்த இடத்துல சந்திரன் வருது, அங்கேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா சந்திரனுக்கு அமாவாசை யோகத்தை எடுத்துக்கூடாது. அப்போ உண்மையாலுமே சித்திரை மாதம், வைகாசி மாதம், ஆவணி மாதம், இந்த 3 மாதம், சில பேர் வந்து சித்திரை வைகாசி ஆடி மாதத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த 4 மாதம்னு வச்சுக்கோமே, இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு அமாவாசை அன்று பிறந்திருந்தாலும் கூட 2 கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகம் ஆட்சி அல்லது உச்சமாக இருந்தால் அந்த சந்திரன் வலுவாக இருக்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. இப்போ உங்களுக்கு 6 கூடிய 8 கூடிய தசாபுத்தி நடந்துட்டு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் பாவ கிரகமாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட சேர்க்கை அல்லது பார்வையில் இருக்கிறாரு. ராகு கேதுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கிறாரு. இப்போ உங்களுக்கு எல்லாம் சேர்ந்து கூட்டு கலவையாக இருக்கும்போது கண்டிப்பாக பாதிப்பு 1% 10% வரைக்கும் இருக்கும். அப்போ ஏழரை சனி எல்லா மனிதர்களுக்கும் ஒரே மாதிரி செயல்படுமா? கண்டகச்சனி ஒரே மாதிரி செயல்படுமான்னு நிச்சயமாக கிடையாது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை தகுதி, தராதரத்தை பொறுத்து ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சகல விஷயம் மாறும். அப்போது கண்டகச்சனி நடந்துட்டு இருக்குது, நான் எந்த விதமான புது முயற்சி நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்களே சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையாலுமே அறியாமையில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அறியாமையில் இருக்கும்போது எந்த ஒரு காரியத்தை செஞ்சால் அந்த காரியம் தப்பாக தான் முடியும். அப்போது சிம்ம ராசியில் பிறந்த அத்தனை பேரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிம்ம ராசியில் பிறந்த எத்தனை பேர் அரசியல்வாதியாக இருக்கிறாங்க, கோடீஸ்வரங்களாக இருக்காங்க, பிச்சைக்காரங்களாக இருக்காங்க, நடுத்தர மக்களாக இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இந்த கண்டகச்சனி பேசுமானா நிச்சயமாக கிடையாது. உங்கள் தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பாருங்கள். இது ஒரு பொது பலன், எல்லாத்துக்கும் பொதுவானது. ரெடிமேடு சட்டை மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. ஒரு 30 வயது மதிக்கத்தக்க மனிதருக்கு ஒரு சட்டை வாங்கி போடுறீங்கன்னு வச்சுக்கோமே, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சட்டை போடுவீங்களா? ஒருத்தருக்கு 42 சைஸ் ஒத்து வரும், சில பேர் 44, சில பேர் 40, சில பேர் 38. அப்போ என்ன அர்த்தம்? இது ரெடிமேடு சட்டை. அப்புறம் எதுக்கு இது நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, எனக்கு ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும், ஆனாலும் ஜாதகம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்காகவும், அதே நேரத்தில் தனி மனித ஜாதகத்தில் லக்னம் ராசி இரண்டு ஒன்றா இருக்கவங்களுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் வயசானவங்க இருக்காங்க, எனக்கு பேருக்கா இந்த ராசின்னு சொல்கிறாங்க, எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா, அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக இந்த விஷயத்தை கணிச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறோம். சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறார், சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், சிம்ம ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய 9ஆம் இடத்துல குரு இருக்கிறார், சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல kanni வீட்டில் கேது இருக்கிறார். அப்போ சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த வாழ்க்கை வாழ்வீங்களா, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ போறீங்கன்னு சொல்லிட்டு 2024க்கு பொது பலனை பார்த்துடலாங்க. சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியே சனிதான். அவர் 7ஆம் இடத்துல ஆட்சியாக இருந்து மீண்டும் ராசியவே பார்க்குறார். என்னங்க நடக்கும்? ஒன்றுமே நடக்காது. குருவுடைய பார்வை சிம்ம ராசிக்கு கிடைக்கிறதுனால தீர்க்கமான முடிவெடுத்து வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. குரு உங்கள் ராசியே பார்க்கறதுனால சனியும் பார்க்கறதுனால எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. சனி ஒரு விஷயத்தை தாமதப்படுத்துவார் அப்படின்னா குரு தாமதப்படுத்தினாலும் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பார். அப்போ உண்மையாலுமே சிம்ம ராசி அன்பர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவை பார்க்கறதுனால பொருளாதார நெருக்கடி மட்டும் தருவார். அந்த பொருளாதார நெருக்கடி காரணமாக மே 1ஆம் தேதி வரைக்கும் எவ்வளோதான் பணம் வந்தாலும் உங்களுக்கு தங்காதுங்க. 4வது வீடு தான் படிப்பு, ஒழுக்கம், குழந்தைகளுடைய கல்வி, தாயார், வீடு, வாகனம், நிலம், இப்படிப்பட்ட இடத்த சனி பார்க்கறதுனால குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனக்குறைவாக இருப்பாங்க.
விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களை இறங்கி படிப்பில் மதிப்பெண் கண்டிப்பாக குறையும். எப்போ வரைக்குங்க? மே 1ஆம் தேதி வரைக்கும். மே 1ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபத்தில் மாறக்கூடிய குரு தன்னுடைய 7வது பார்வையினால் படிப்பு ஸ்தானத்தை, கல்வி ஸ்தானத்தை, ஒழுக்க ஸ்தானத்தை பார்க்கறதுனால மீண்டும் அந்த குழந்தைங்க நல்லபடியாக படிப்பாங்க. பயப்பட தேவையில்லை. படிப்பு ஸ்தானம் கெடுனா நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னா குழந்தைங்க படிக்க மாட்டாங்க, அப்படி கூட கிடையாது. உடல்நிலை பாதிக்கப்படலாம், கண்ணில் பிரச்சனை வரலாம், இல்லை பல்லில் பிரச்சனை வரலாம், உடம்பு சார்ந்த தொந்தரவுகள் மூலிமா படிப்பு கெடலாம். அதுக்கடுத்து சனி அந்த 10வது பார்வையினால் தாய் ஸ்தானத்தை பார்க்கறதுனால வயோதிக தாயாக இருந்தாங்கன்னா மூட்டு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு, இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு வந்துட்டு போகும். இதுவும் மே 1ஆம் தேதி வரைக்கும் தான். அப்போ சனியுடைய பார்வையினால் பெரிய அளவில் தாக்கமோ பாதிப்போ ஒரு மனிதனுக்கு நடக்கணும் அப்படின்னா தனி மனித ஜாதகத்தில் அவயோக தசைகளும் 6 கூடிய 8 கூடிய தசைகளும் நடந்தால் மட்டுமே இப்படி இப்படி பாதிப்பு இருக்கும். உங்களுக்கு யோக தசைகள் நடந்தால் நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் உங்களுக்கு நடக்காது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குரு போல செயல்படக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால சிம்ம ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு, வெளி மாநிலம், தூர தேச பயணத்தை கொடுப்பார். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை நம்பி பல பேர் ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடலாமா, பங்கு சந்தையிலேருந்து பணம் கிடைக்குமா, ஆன்லைன் ரம்மி விளையாடலாமா, சீட்டாடலாமா, குதிரை ரேஸ் பந்தயத்தில் பணம் கட்டலாமா, கிரிக்கெட்டில் பணம் கட்டலாமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா மே 1ஆம் தேதி வரைக்கும் இப்படின்னா பணத்தை கட்டினீங்கன்னா பணம் போயிடும். கவனமாக இருக்கணும். சீட்டு நாட்டு நடத்தக்கூடாது, சீட்டு போடக்கூடாது, ஜாமீன் போடக்கூடாது. மே 1ஆம் தேதி வரைக்கும் உங்களோட எண்ணங்கள் அத்தனையும் சீரிய எண்ணமாக இருந்தாலும் தவறான முடிவு எடுப்பீங்க. கவனமாக இருங்க. சிம்ம ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் பஞ்சமாதிபதி குருவே இருக்கிறார். அப்போ படிக்கக்கூடிய குழந்தைங்க படிப்பில் மட்டுமே கவனக்குறைவாக இருப்பாங்களே தவிர விளையாட்டு சார்ந்த துறைகளில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. விளையாட்டு துறையில் குழந்தைங்க பெரிய அளவில் சாதிப்பாங்க. இதனால் தாய் தகப்பனுக்கு நற்பெயரும் புகழும் தானாக தேடி வரும். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்குது, சனி பார்க்குது. தகப்பனாருக்கு உடல் சார்ந்த சில தொந்தரவுகள் வரும். தொழிலில் சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் கடந்து தான் மே 1ஆம் தேதிக்கு பிறகு தகப்பனார் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவார். அந்த குரு 9ஆம் இடத்துலேருந்து சிம்ம ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் ஜெயமாக முடிக்கக்கூடிய வல்லமை உங்கள்கிட்ட இருக்கும். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சகோதர வர்க்க வழிகள்னால ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருந்தால் ஒன்று சேரக்கூடிய சந்தர்ப்பம், இதெல்லாம் கண்டிப்பாக அமையுங்க. இந்த குரு தன்னுடைய 9வது பார்வையினால் சிம்ம ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீக சொத்துல வில்லங்கம், பிரச்சனை, சங்கடங்கள் இருந்தால் உட்காந்து பேசி சுமூகமான முறையில் தீர்த்துடுவீங்க. பூர்வீக சொத்துக்காக வழக்கு மன்றங்களை நாடி இருந்தீங்கன்னா வாபஸ் வாங்கி உங்களுக்கு சாதகமாக ஒரு பொது மனுஷரை வச்சு பேசி முடிச்சுக்குவீங்க. 5ஆம் இடத்தை குரு பார்த்தா மனதில் நிம்மதி, தெளிவு பிறந்து தெய்வத்தோட அனுகிரகத்தினால வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக 2024ஆம் வருடம் இருக்க போகுது. அந்த குரு மே 1ஆம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசிக்கு 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தில் வர்றார். 10ஆம் இடம் சுக்கிரனோட வீடாக இருக்கிறதுனால சினிமா, கலை, இலக்கியம், நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பக அன்பர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள், வெகுஜன ஆதரவு இருக்கக்கூடிய அத்தனை தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். சொந்த தொழில் தொடங்கலாமா? தாராளம் தொடங்கலாம். அழகு ஆடம்பரம் சார்ந்த தொழில், தங்கம், வெள்ளி, நகை, ஆபரணம், ஜவுளி, இது மாதிரி தொழில் தொடங்கினீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. ஏங்க கண்டகச்சனி நடக்குது, இந்த நேரத்தில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டால் திரும்பி சொல்கிறோம், கண்டகச்சனிங்கிறது ஒரு பொது பலன். உங்கள் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்து நல்ல யோக தசைகள் நடந்தால் தாராளமாக தொழில் செய்யலாம், தவறு வராது. அந்த குரு தன்னுடைய 5வது பார்வையினால் 2ஆம் இடம் பேச்சு ஸ்தானத்தை பார்க்கறனால பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். சனீஸ்வரனுடைய கதிர்வீச்சு சிம்மத்துக்கு கிடைச்சாலும் கூட குருவுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் கிடைக்கும் பொழுது அங்கே கெடுபலனை குறைச்சி நல்ல பலனாக மாற்றி கொடுப்பார். அப்போது 2ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை மட்டுமே கிடைக்கிறதுனால பணம் சார்ந்த பொருளாதாரம் படிப்படியாக முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அந்த குரு 10ஆம் இடத்துலேருந்து தன்னுடைய 7வது பார்வையினால் 4ஆம் இடத்தை பார்க்குறார். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், படிக்கக்கூடிய குழந்தைங்க படிப்பில் நாட்டம் இல்லாமல் கவனக்குறைவாக இருப்பாங்க, இல்லை உடல் ரீதியான சில பாதிப்புகள் வரும், அதெல்லாம் படிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மே 1ஆம் தேதிக்கு பிறகு அப்படியே மாற்றி போட்டுங்க. நல்லா படிப்பாங்க, சிறப்பாக படிப்பாங்க, உயர்ந்த மதிப்பெண் எடுப்பாங்க, தாய் தகப்பனுக்கு படிப்பு மூலிமா நற்பெயர் வாங்கி கொடுப்பாங்க. ஒரு சிலர் கேம்பஸ் இன்டர்வியூ மூலயமா வேலைக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் கூட அமைஞ்சிரும். அரசு வேலைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, மே 1ஆம் தேதிக்கு பிறகு போட்டித் தேர்வில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அரசு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு 100% சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டு. எங்க சனி சிம்ம வீட்டை பார்த்துருச்சு, எனக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னு பல பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் போய் அதெல்லாம் நம்பாதீங்க. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் mesham சிம்மம் இரு வீட்டு அதிபதிகளான சூரியன் செவ்வாய் வலுவாக இருந்து குருவுடைய பார்வை சிம்மம் சிம்மாதிபதிக்கு கிடைச்சாலோ, சூரியன் சுக்கிரனோட சேர்ந்து சுக்கிரனை அஸ்தாங்கப்படுத்தி இருந்தாலோ உங்களுக்கு நல்ல யோக தசைகள் நடந்தால் கண்டிப்பாக அரசு வேலை கிடைச்சே தீரும். இந்த விதியை நீங்கள் மாற்ற முடியாது. அப்போது அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது, கண்டகச்சனி நடந்துட்டு இருக்குது அப்படின்னா காலதாமதமாக கிடைக்கலாமே தவிர எந்த ரூபத்தில் கிடைக்காதுன்னு யாரும் சொல்ல முடியாது. சிம்ம ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பார்த்தா எதிரி, கடன், பம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் இது எதுவுமே இருக்காதுங்க.
இதெல்லாம் தடுத்து நல்ல பலன்களாக கொடுப்பார். அப்போ என்ன நல்ல பலன் அப்படின்னா, கடன் வாங்குவீங்க, ஆனால் ஒரு நல்ல காரியத்தை செய்கிறதுக்காக, வீடு வாங்குறதுக்காக, நிலம் வாங்குறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக, சுப செலவுங்கிற பேரில் கண்டிப்பாக கடன் வாங்கி நல்ல காரியங்களை செய்வீங்க. ஏன்னா குருவுடைய பார்வை 4ஆம் இடத்துக்கு கிடைக்குது. 4ஆம் இடம் தான் வீடு, வாகனம், நிலம், ஒழுக்கம், மார்பு சார்ந்த பகுதி, தோல் சார்ந்த பகுதி. அப்போ உண்மையாலுமே குருவுடைய பார்வை 4ஆம் இடத்துக்கு கிடைச்சிருக்கிறதுனாலையும் குருவுடைய பார்வை 6ஆம் இடத்துக்கு கிடைச்சிருக்கிறதுனாலையும் லோன் வாங்கி வீடு வாங்குறது, லோன் வாங்கி வாகனம் வாங்குறது, லோன் வாங்கி நிலம் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயத்தை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை வரக்கூடிய 2024 செய்ய போகிறீங்க. சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கிறார். கேது குருவுடைய பார்வையை வாங்கி இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் மிகச்சிறந்த ஞானத்தை கொடுத்து கல்விகள் மூலயமா உயர்ந்த படிப்பாக இருக்கக்கூடிய PhD படிப்பு, உயர்நிலை கல்வி இதெல்லாம் படிக்க வச்சு வெளிநாடு, வெளிமாநிலம், தூர தேசங்கள் போய் படிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அமைச்சு கொடுப்பார். மருத்துவம் சார்ந்த துறையில் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த காலகட்டத்தில் மே 1ஆம் தேதிக்கு பிறகு அதற்கான முயற்சியில் இறங்குனீங்கன்னா, இல்லை அந்த டைமில் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா மருத்துவத்துறைகளை போய் சாதிப்பீங்க. மருத்துவம் சார்ந்த பிற துறைகள், diploma medical laboratory technology, ECG, x-ray எடுக்கக்கூடிய சார்ந்த துறை, அதே மாதிரி TMTI சார்ந்த துறை, இந்த மாதிரி துறை, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி இந்த மாதிரி துறையில எல்லாம் போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறதுனால மருத்துவம் சார்ந்த பிற துறைகளையும் சாதிப்பீங்க. கேதுவை பொறுத்த வரைக்கும் ஒரு மருத்துவ கிரகம், அது புதனோட வீட்டில் இருக்கிறதுனால மருத்துவ கல்வியில் சாதிக்கக்கூடிய வல்லமை எல்லாத்துக்கும் கிடைக்கும். கனரகமான தொழில் செய்வீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். கனரக வாகனங்கள் வச்சு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, படிப்படியான முன்னேற்றம் மே 1ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். எந்த வேலை செய்கிறவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கட்டட சம்பந்தப்பட்ட, கட்டுமான சம்பந்தப்பட்ட உயர்ந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் பாதுகாப்பாக இருக்கணும். 4ஆம் இடத்தை சனியும் பார்க்குறார், குருவும் பார்க்குறார் அப்படிங்கிறதுனால இந்த பெயிண்ட் வேலை செய்கிறவங்க, உயர்ந்த இடத்துல வேலை செய்கிறவங்க, கட்டுமான படிகளில் ஈடுபடுறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக வேலை செஞ்சீங்கன்னா மட்டும்தான் எந்த விதமான காயங்களும் இல்லாமல், எந்த விதமான விபத்துக்குள் உள்ளாகாமல் தப்பிப்பீங்க. தூர தேச பயணங்களை வாகனத்தில் டூ வீலரில் மேற்கொள்ளாதீங்க. என்ன காரணம்? 4ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால கவனக்குறைவுனால சில வாகன விபத்துக்கள் ஏற்பட்டு, இல்லை ஒரே டூ வீலரில் 3 பேர் 4 பேர் பயணிக்கிறது, சாகசத்தில் ஈடுபட்டு சில காயங்கள் ஏற்படுறது, இது மாதிரி சந்தர்ப்பங்கள் பிற்பகுதியில் உண்டு. அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கணினி சார்ந்த துறைகள்லையும் சாதிக்கக்கூடிய வல்லமை சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. பொதுவாகவே சிம்மராசி அன்பர்களுக்கு 2024ஆம் வருடம் சோதனைகளை சாதனைகளாக மாற்றி வெற்றி படியை நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கை வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே அனுபவிப்பீங்க. இதே உங்கள் தனி மனித ஜாதகம் சரியில்லை அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாக நடக்குங்க. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. எல்லாத்துக்கும் மேலே எல்லாரும் வாகனத்தை வாங்கி அனுபவிச்சிட முடியாது. வாகன யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் வாகனத்தையே வாங்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கார் அல்லது பைக் வாங்க போகிறீங்க? நீங்கள் வாங்கக்கூடிய காரு அத்தியாவசிய தேவைக்கான காரா, சொகுசு காரா, ஆடம்பர காரா, விலை உயர்ந்த காரா, எல்லாத்துக்கும் மேலே தொழில் செய்கிறதுக்காக வாகனம் எடுக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை நம்பலாமா? 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏன் அலையிறாங்க, ஜோதிடம் உண்மையா பொய்யா, இப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களோட ஆதரவு இருக்க வரைக்கும் தொடர்ச்சியாக நல்ல பதிவில் போட்டுகிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.